முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் மிக விரைவில் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பி வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் என்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேரில் பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு வந்தோம். நாங்கள் மருத்துவமனை வந்த பொழுது போலீசாரோ மற்றவர்களோ எந்த விதமான கெடுபிடிகளையும் மேற்கொள்ளவில்லை. ஒவ்வொரு நாளும் படிப்படியாக குணம் பெற்று மிக சிறப்பான முறையில் இருக்கிறார்கள் என்பதை மிகவும் உறுதிபட தெரிவித்தார்கள். அது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. விரைவில் அவர் பூரண நலம் பெற்று மிகுந்த நலனுடன் மீண்டும் மக்களுக்கு பணியாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஒருவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போவது எல்லோருக்கும் வரக்கூடியதுதான். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற பொழுது தவறான செய்திகளை சொல்வதோ அல்லது வெவ்வேறு மாதிரியான கருத்துக்களை சொல்வதோ மனிதாபிமானற்ற செயலாகும். அரசியலுக்கு வந்ததற்கு பிறகும் பல்வேறு சோதனைகளை சந்தித்திருக்கிறார். அந்த சோதனையெல்லாம் அவர் வெற்றி பெற்று வந்திருக்கிறார். தற்பொழுது உடல்நலம் இல்லாமல் இருக்கிறார். இதிலேயும் அவர் வெற்றி பெற்று வருவார் என்கிற நம்பிக்கை உண்டு. அவர் பூரண நலம் பெற்று விரைவில் வந்து பணியாற்ற வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு மாநில முதலமைச்சர் அவர்கள் உடல்நலத்தோடு மீண்டும் வருவார், சேவை புரிவார். அவர் உடல்நலம் பெற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் விடுத்துள்ள வேண்டுகோள், மக்களும் விடுக்கிற வேண்டுகோள். தமிழ்நாட்டின் அடிப்படை பண்பே அதுதான். அவர் குணமடைய வேண்டும், மீண்டும் நலமோடு திரும்ப வேண்டும், தொடர்ந்து சேவை செய்ய வேண்டும், செய்வார் என்று நான் நம்புகிறேன்.